ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தான். பாருங்க, கத்திரிக்காய் இந்த மாதிரி நம்ம நாளாக கட் பண்ணி வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம மசாலா அரைச்சிக்கலாம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. பாருங்க, ஆயில் சூடேறிடுச்சு. இப்போ இதில் நம்ம ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 வரமிளகாய் எல்லாம் இதோட சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம இதோட ஒரு 8 பல் பூண்டு, பெரிய சைஸ் வெங்காயம் எல்லாம் இதோட போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு 5 தக்காளி எடுத்திருக்கோம், அது இதோட சேர்த்துக்கலாம். நம்ம இன்னைக்கு கொஞ்சம் குழம்பு அதிகமா செய்ய போறோம், அதனால எல்லாமே நம்ம அதிகமா போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்க சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு அரை மூடி தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு எல்லாம் நல்லா கிண்டி விடுங்க. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள். இது நல்லா ஆற விட்டு நல்லா பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கலாம். அடுத்தது பாருங்க, ஒரு மண் சட்டி வச்சு 3 ஸ்பூன் இன்னைக்கு நல்லெண்ணெய் எடுத்திருக்கோம். இது நல்லா காயிட்டும். பாருங்க, எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சு. இப்ப நம்ம இதோட கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்தது 3 வரமிளகா, 10 சின்ன வெங்காயம், 2 கத்து கருவேப்பிலை, கொஞ்சனா பூண்டு. பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்ப இதோட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயில இது நல்லா வேகணும். அந்த அளவுக்கு நல்லா கிண்டி விடுங்க, சுத்தி சுத்தி. பாருங்க, நம்ம காயெல்லாம் எண்ணெயிலே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்ப இதோட நம்ம அரைச்சு வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. இப்ப இதோட நம்ம குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும் ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம புளி கரைசல் ஊத்திக்கலாம். பாருங்க, நம்ம மசாலா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப இதோட நம்ம கரைச்சி வச்சிருக்க புளிய சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்து இப்போ நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. நல்லா இது கொதிச்சு வரணும். பாருங்க, இப்ப பாருங்க, நம்ம குழம்பு வந்து நல்லா கொதிச்சு சுண்டி ரெடி ஆகி வந்துருச்சு. இப்ப இதோட கொஞ்ச நேரம் நம்ம வெந்தயத்தை வறுத்து அரைச்சு எடுத்திருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. நிறைய சேர்த்துட்டீங்கன்னா கசப்பேறிடும். இப்ப இது கூட நம்ம கொத்தமல்லி தலையை போட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பா செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.